இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
இன்னைக்கு சீஸ் பண்ண நகை வந்து 450 பவன் லாக்கர்லேருந்து எடுக்கப்பட்டு இன்னைக்கு கோர்ட்டில் ஒப்படைக்கப்பட்டது.
நம்பி வேலைக்கு சேர்ந்த தொழிலதிபர் 300 கோடிக்கு விபூதி அடித்த ஊழியர்கள், இவ்வளவும் மோசடி நகைகளா? வாயடைத்து போன போலீஸ், தலை சுற்ற வைக்கும் கோவை சம்பவம்.
அதனுடைய மதிப்பு வந்து சுமார் 3 கோடி 20 லட்சம் ரூபா அந்த நகையோட மதிப்பு.
கோவையைச் சேர்ந்தவர் சிவராஜ். இவர் பீளமேடு பகுதியில் மின் காற்றாலை அலுவலகம் நடத்தி வருகிறார். தொழிலதிபரான இவர் கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். அதில் தனது அலுவலகத்தில் பணி செய்த ஊழியர்கள் 13 பேர் தனக்கு சொந்தமான சுமார் 200 கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு போலி ஆவணம் தயார் செய்தும் 100 கோடி ரூபாய் பணத்தையும் மோசடி செய்துள்ளனர். இதனை மீட்டு தர வேண்டும் என்று கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் மனுவில் தொழிலதிபர் தெரிவித்திருந்தார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் அதன் அடிப்படையில் விசாரணை நடத்தினர். அதில் தொழிலதிபரிடம் பணி செய்து கொண்டே கோடியில் மோசடி செய்த வசந்த் மற்றும் சிவகுமார் ஆகிய இருவரை போலீசார் முதற்கட்டமாக கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து மோசடியில் ஈடுபட்ட முக்கிய குற்றவாளி அஸ்வின் குமார் உள்ளிட்ட 2 பேர் தலைமறைவாகினர். இதையடுத்து அவர்களை நெருங்கும் விதமாக மோசடியில் ஈடுபட்ட அவரது மனைவி ஷீலா, மகள் தீசா, மருமகன் சக்தி சுந்தர் ஆகிய 3 பேரை போலீசார் கைது செய்தனர். இதையடுத்து கைது செய்யப்பட்ட 5 பேரிடம் தொழிலதிபர் சிவராஜிடம் கோடியில் செய்த மோசடி குறித்து விசாரணை நடத்திய போலீசார் கோவை நீதிமன்றத்தில் அவர்களை ஆஜர்படுத்தினர். பின்னர் நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்ட 5 பேரை கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்தினர். அதில் பல அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. முன்னதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து சுமார் 12 கோடி ரூபாய் பணம், 100 கோடி ரூபாய் மதிப்பிலான முக்கிய ஆவணங்களை கைப்பற்றி வங்கி கணக்குகளை முடக்கம் செய்த நிலையில் இந்த முறை நடத்திய விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்களின் வங்கி லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த 480 பவுன் தங்கம் மற்றும் வைர நகைகளை போலீசார் கைப்பற்றினர். தொடர்ந்து போலீசார் கைப்பற்றிய நகைகள் கோவை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டது. சுமார் 3.2 கோடி மதிப்புடைய நகைகள் சரிபார்க்கப்பட்டு கருவூலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் நில மோசடியில் ஈடுபட்ட அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றம் ரத்து செய்து உத்தரவிட்டது. தொடர்ந்து கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசார் தொழில் அதிபரிடம் நடத்திய மோசடி சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவையைச் சேர்ந்த தொழிலதிபரிடம் 300 கோடி மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களிடம் 3.2 கோடி மதிப்பிலான நகைகள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இது சேலத்தை பூர்வீகமாக கொண்ட அஸ்வின், சீலாதேவி, தீக்ஷா, சக்தி சுந்தர் சாதாரண நிலையில் இருந்தவர்கள் கோயம்புத்தூரில் வந்து சிவராஜ் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு அவருடைய சூழ்நிலையை தெரிந்து கொண்டு அவருக்கு பக்கபலமாக இருந்து நான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவரை ஏமாற்றி ஒரு 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களையும் 100 கோடி ரூபாய் பணத்தையும் அவரிடமிருந்து அபகரித்து கொண்டு சாதாரண நிலையில் இருந்தவர்களை இன்றைக்கு இந்த இவ்வளோலாம் பண்ணி இது வந்து குற்றப்பிரிவில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணையின் போது பல முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. அன்னைக்கு வந்து 13 கோடி பணம் பட்டது. இன்றைக்கு போதில் அந்த வங்கி லாக்கர்லேருந்து அவனுடைய வங்கி லாக்கர்லேருந்து 450 பவுன் நகையும் அவன் வீட்டிலேருந்து ரொக்கமாக பணம் 1 கோடி ரூபாய் பணமும் எடுக்கப்பட்டுள்ளது. மீதி வங்கியிலிருந்து 15 கோடி ரூபாய் பணம் பிரி செய்யப்பட்டுள்ளது. மறுபடி இந்த இவர் பெயரிலிருந்து மாற்றப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் வருமான வரித்துறையிலிருந்து என்கொயரி செய்யப்பட்டு அனைத்து ஆவணங்களையும் ரத்து செய்யப்பட்டுவிட்டது. அனைத்து ஆவணங்களும் ரத்து செய்யப்பட்டுவிட்டது. கேஸு நிலுவையில் விசாரணைக்கு பல பேர் தலைமறைவாக இருக்காங்க. சில பேர் முன்ஜாமீன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். சில பேர் பெயில் வெளியே வந்திருக்காங்க.
இது வரைக்கும் எத்தனை பேர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க? இன்னும் எத்தனை பேர்னா இருக்காங்க?
இதில் 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் மொத்தம் அக்யூஸ் நிறைய பேர் இருக்காங்க. 3 பேர் வந்து முன்ஜாமீன் வாங்கியிருக்காங்க. A1 அக்யூஸும் முன்ஜாமீன் வாங்கியிருக்காங்க. இன்னும் 2-3 பேர் தலைமறைவாக இருக்காங்க. இன்னும் வழக்கு பெண்டிங் இருக்கிறது. இவர் வந்து போர்ஜரி அக்கௌண்ட் வேறு ஓப்பன் பண்ணியிருக்காங்க இவர் பேரில். இன்னும் நிறையா இன்னும் பல பின்னாடி விசாரணையில் வந்துட்டு இருக்குது.
இந்த மோசடியோட அமௌண்ட் ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்கா? 300 கோடி இது வரைக்கும் சொல்லியிருக்கீங்க.
அதே தான் சார். 200 கோடி சொத்து, அமௌண்ட்டு 100 கோடி சார். அதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை சார். இதுதான் இதுக்கு மேலே இருக்குது. இன்றைக்கி சீஸ் பண்ண நகை வந்து 450 பவன் லாக்கர்லேருந்து எடுக்கப்பட்டு இன்றைக்கி கோர்ட்டில் ஒப்படைக்கப்பட்டு கோர்ட்லேருந்து கருவூலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதனுடைய மதிப்பு வந்து சுமார் 3 கோடி 20 லட்ச ரூபா. அந்த நகையோட மதிப்பு 3 கோடி 20 லட்ச ரூபா. 450 பவன் நகை.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.